கள்ளக்குறிச்சியில சேர்ந்த ஒரு பெண் 12 வருஷமா குழந்தையே இல்ல. குழந்தை வேணும் அப்படின்றதுக்காக தவமா தவம் இருந்து அவங்களும் அவங்க கணவனும் வேண்டாத சாமி இல்ல. கடைசியா ஏதோ ஒரு மூலியமா கடவுள் குழந்தை கொடுக்குறாங்க அப்படின்னு அவ்வளவு சந்தோஷமாகறாங்க இந்த பெண். கஷ்டப்பட்டு சுமந்து அந்த குழந்தைய நல்லபடியா டெலிவரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டுமே ட்வின் குழந்தைங்க. எவ்வளவு கனவோட இருந்திருப்பாங்க. சரி, ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் போய் பாக்கலான்ட்டு ஃபுல்லா செக்அப் பண்ணிருக்காங்க ஒரு 6 மாசமா. ஓகே, அந்த ஹாஸ்பிட்டல் நல்லா தான் இருக்கு, நம்ம அங்கேயே சர்ஜரி பண்ணிடலாம் குழந்தைய அப்படின்னு முடிவு எடுக்கிறாங்க. ஏப்ரல் 11 அவ்வளவு கனவோட போறாங்க, தான் கையில 2 குழந்தை வரப்போகுதுன்ற கனவோட. ஆனா அந்த ஆபரேஷன் தியேட்டருக்கு போயிட்டு ஆபரேஷன் பண்ணிட்டு வரும்போது குழந்தை 2 குழந்தையும் கொடுத்துட்டாங்க. 2 குழந்தையும் ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இந்த பெண்ணுக்கு நடந்த ஒரு கொடுமை இருக்கு பாத்தீங்களா, அது சொல்லும் போதே எனக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க. குழந்தை பிறந்து 4 மணி நேரத்திலே பாத்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு பயங்கரமா ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்கு. ரத்தப்போக்கு மட்டும் ஏற்படாம விக்ஸும் வந்திருக்கு. டாக்டருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரத்தப்போக்கு போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆபரேஷன் பண்ண இடத்துல திருப்பி ஓபன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி கேக்குறாங்க. எப்படியாவது பெண் வந்து சேஃப்டா வந்துட்டா போதும் அப்படின்னு சொல்லி ஓகேன்றாங்க. ஆபரேஷன் திருப்பி கூட்டு போறாங்க, திருப்பி ஆபரேஷன் நடக்கு, திருப்பி ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அப்படி ஓபன் பண்ணி பார்க்கும்போது இல்ல எல்லாமே நல்லாதான் இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறமும் ரத்தப்போக்கு 2 நாளா இருந்துகிட்டே இருக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஹாஸ்பிட்டல்ல பெரிய லெவலில் டெக்னீஷியன் எல்லாம் கிடையாது, இது கிட்னி டயாலிசிஸ் பண்ணணும், சோ நீங்க வேற ஹாஸ்பிட்டல் போங்க அப்படின்னு அவங்க கணவர் கிட்ட சொல்றாங்க. உங்க கணவருக்கு என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியல. எப்படியாவது தான் மனைவியை காப்பாத்தணும்ன்ற ஒரு கஷ்டத்துலயும் ஒரு ஆக்ரோஷத்துலயும் வேற ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அங்க கூட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது இது கிட்னி டயாலிசிஸ் பண்ண சொல்றீங்க, பட் என்ன பிரச்சனையே தெரியல, சோ ஆபரேஷன் பண்ண எடுத்து நாங்க திருப்பி ஓபன் பண்ணி ஓபன் சர்ஜரி பண்ணி பார்க்கணும்னு சொல்றாங்க. சரி, வேற வழி இல்லாம திருப்பி ஓபன் சர்ஜரி பண்றாங்க, பாக்குறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணுக்கு யூட்ரஸ்ல கட்டி இருந்திருக்கு, அந்த பெண்ணோட யூட்ரஸ் இமீடியட்டா ரிமூவ் பண்ணி ஆகணும்னு சொல்லிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயுமே பிளட் பிளாக் ஆயிருக்குன்னு சொல்லிருக்காங்க. உடம்பு ஃபுல்லா இன்ஃபெக்ஷன் பரவி இருக்குன்னு சொல்லிருக்காங்க. இதுக்கு காரணம் முன்னாடி பண்ண ஆபரேஷன் பண்ண ஹாஸ்பிட்டல் தான் காரணம். இது அவங்க முன்னாடியே பார்த்து கவனமா யூட்ரஸ் அப்பயே எடுத்திருந்தாங்கன்னா இந்த விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. 4 மணி நேரத்துக்குள்ள எடுத்திருந்தா கூட இந்த ஒரு விஷயம் நடந்திருக்காதுன்றாங்க. திருப்பி அவங்கள அந்த யூட்ரஸ் எடுத்து திருப்பி ஆபரேஷன் பண்ணி திருப்பி வைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு அப்ப கூட ரத்தப்போக்கு நிக்கவே இல்லை. இதனால பாத்தீங்கன்னா அவங்க கிட்னி, லிவர், லங்ஸ், கல்லீரல் எல்லாமே பாதிக்கப்பட்டுருச்சுங்க இந்த பெண்ணுக்கு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அந்த ஹாஸ்பிட்டல் 8 நாள் இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டல் பாத்தீங்கன்னா 2.5 லட்சம் வரைக்கும் செலவு பண்ணிருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல் 8 நாள் கழிச்சுமே சரியாகல அப்படின்றதுக்காக அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க, நீங்க வேற பெரிய ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவங்க கணவன் தான் மனைவி எப்படியாவது காப்பாத்திடலாம் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காரு. சரி, வேற ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் போது பில்லு கொடுக்குறாங்க. பில்லு பாத்தீங்கன்னா 12 லட்சங்க. ஆல்ரெடி இந்த ஹாஸ்பிட்டல் சேரும் போது 4 லட்சம் கட்டியிருக்காங்க. அது இல்லாம 12 லட்சம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்க காசை நான் எப்படியாவது கொடுத்துறேன், என் ஒய்ஃபை நான் இப்ப டிஸ்சார்ஜ் பண்ணி எடுத்துட்டு போறேன்றாங்க. ஆனா அந்த ஹாஸ்பிட்டல் அவங்க ஒய்ஃபை டிஸ்சார்ஜ் பண்ணி எடுத்துட்டு போக விடல, பணத்தை கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்கன்றாங்க. 2 நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எடுத்து வந்து கொடுத்துட்டு மொத்தம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு 19.5 லட்சம் பே பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் போகும்போது சொல்றாங்க, முன்னாடி பண்ண ஹாஸ்பிட்டல் இருக்க சர்ஜரி ஒழுங்கா பண்ணாததுனால அந்த பெண்ணோட கிட்னி, லிவர் எல்லாமே போயிடுச்சு. சோ இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது, நம்ம கையில எதுவுமே இல்லைன்னு சொல்லி அந்த கிட்டத்தட்ட 7 லட்சம் கிட்ட வாங்குறாங்க. 7 லட்சம் வாங்கி அந்த பெண் பாத்தீங்கன்னா இறந்தும் போயிட்டாங்க. அந்த இறந்து போன பெண்ணோட குடும்பத்துல இருக்கவங்க பாத்தீங்கன்னா இந்த பாடியை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பணும்னு சொல்றாங்க. போஸ்ட்மார்ட்டம்ல பார்த்தா எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சிருவாங்க. போஸ்ட்மார்ட்டமும் பண்றாங்க. பண்ணிட்டு போஸ்ட்மார்ட்டமோட ரிப்போர்ட் என்னன்றத இந்த பெண்ணோட குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே கேட்கறாங்க. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வரல, வரத்துக்கு ஒரு மாசம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாடியை நீங்க எடுத்துட்டு போயிடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஆனா அந்த பெண்ணோட வீட்டார் பத்தி அந்த பாடியை எடுத்துட்டு போக மாட்டோம், என் மனைவியோட மரணத்துல என்ன பிரச்சனை இருக்கு நான் தெரிஞ்சே ஆகணும், தெரியாம இதை எடுத்துட்டு போக மாட்டேன் அப்படின்னு அவங்க ஹஸ்பண்ட் பிடிவாதமா அந்த பாடி இன்னமும் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ல தாங்க இருக்கு. கணவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டுமே 40 லட்சம் செலவு பண்ணியிருக்கேன், என் குழந்தை வந்து நல்லபடியா பிறந்துருச்சு, பட் என் மனைவி போயிட்டாலேன்ற ஒரு கஷ்டத்துல அவங்க கணவர் சூசைட் பண்ற ரேஞ்சுக்கு போயிருக்காங்க. லீகலா பாக்குறீங்கன்னும் போது இது கம்ப்ளீட்லி மெடிக்கல் நெக்லிஜென்ட் தாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம் அப்படின்னும் போது பேஷண்ட்ஸை ஒழுங்கா பாத்துக்கிறது கண்டிப்பா டாக்டரோட பொறுப்பு தான். அப்படி இருக்கும்போது மெடிக்கல் நெக்லிஜென்ட்னால தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. சோ இவங்க லீகலா என்ன பண்ணிருக்கணுங்க, முதல்ல ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ட் நடக்க தெரியுதுன்னும் போது இமீடியட்டா போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் மேலேயோ இல்ல டாக்டர் மேலே எஃப்ஐஆர் ஃபைல் ஆகணும். அப்படி ஃபைல் ஆகுது அப்படின்னும் போது அவங்க மேல பாத்தீங்கன்னா கல்பபிள் ஹோமிசைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபடி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா பனிஷ்மெண்ட்ஸ் இருக்குங்க, அந்த பர்டிகுலர் டாக்டருக்கு கண்டிப்பாவே இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க கன்சியூமர் கோர்ட்ல போய் தாராளமா கேஸ் ஃபைல் பண்ணலாம். ஏன்னா இது மெடிக்கல் நெக்லிஜென்ட்னால நடந்த ஒரு விஷயம். சோ கண்டிப்பா அந்த டாக்டர் பாத்தீங்கன்னா காம்பன்சேஷன் கொடுத்தே ஆகணும். அதே மாதிரி எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்த அந்த டாக்டருக்கு கண்டிப்பா இம்ப்ரிசன்மெண்ட்டும் கிடைச்சே ஆகணும். ஆனா எவ்வளவு விஷயங்கள் வந்து அவங்க ஹஸ்பண்ட் ட்ரை பண்ணாம இருந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாங்க, நான் ஒரு விஷயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனா எனக்கு சட்ட ரீதியா ப்ராப்பரா ரெமெடிஸ் கொடுக்கல அப்படின்னு கதறாரு. அதே மாதிரி ஒரு மெடிக்கல் நெக்லிஜென்ட்னால நீங்க பாதிக்கப்படுறீங்க அப்படின்னா நீங்க தாராளமா கன்சூமர் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணலாம். இதன் மூலியமா உங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி உயிரே போகுது அப்படின்னும் போது நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்க. நீங்க இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது மூலியமா அந்த டாக்டருக்கு சட்ட ரீதியா பனிஷ்மெண்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுன்றதுக்காக நினைச்சிட்டு நீங்க சூசைட் பண்ணிக்கிறதோ இல்ல வேற எதுனா பண்றதோ இந்த விஷயத்துக்கு சொல்யூஷன் கொடுக்கவே கொடுக்காதுங்க. தைரியமா முன் நின்னு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. சட்டம் தன் கடமையை செய்யுங்க. சோ தைரியமா வந்து போல்டா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. இப்ப அவங்க ஹஸ்பண்ட் இரட்டை குழந்தை, அது இல்லாம இந்த பெண் இறந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நான் ஏன் இன்னைக்கு உட்காந்து இந்த வீடியோ பேசுறேன்னா, இந்த வீடியோ பாக்குற எல்லா மக்களுமே கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணணுங்க. உங்க வீட்டுல ஒருத்தவங்க இப்படி நடந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு உயிரே போயிருக்குங்க, அட்லீஸ்ட் நியாயமாச்சும் கிடைக்கணுங்க அவங்களுக்கு. அதுக்காக நான் சொல்றேன். தென் இந்த இன்சிடென்ட் பத்தி நினைக்கிறீங்க அதை கமெண்ட்ல சொல்லுங்க. தென் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.